ஹாய் நண்பா, நான் உங்களோட வீடியோ போட்டு ஒரு 12 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த 12 நாளில் ஏகப்பட்ட இஷ்யூ நடந்து, அது இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கும்போது இந்த தர்பூசணி இஷ்யூ, செயற்கை நிறமூட்டிகள் பயன்படுத்தப்பட்டு அது ரொம்ப ரெட்டாக காட்டுறதுக்கோசரம் இதெல்லாம் பண்ணுறாங்க, மக்களை கவர்றதுக்கோசரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து சொன்னதுக்கப்புறம் நிறைய அது விலைவாசிலாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இது ஏன் நான் இப்போ ஏன் இதை பற்றி பேச போகிறேன்னா ரொம்ப ஷார்ட்டாகவே பேசுகிறேன். என்ன அப்படின்னா, எவ்வளவோ விஷயங்கள் தேவையில்லாத அப்படின்ற மாதிரி நிறைய சாப்பிட்றோம். ஒரு பாட்டிலில் ஒன்று அடைச்சி விற்கிறாங்க அப்படின்னா அது வந்து கெமிக்கல் இல்லாமல் அவன் அதை அடைச்சி வைக்க முடியாது, அது கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அது ஒன்று சேர்த்தே ஆகணும். ஸோ இதுதான் விஷயம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறதால நான் எதையும் டீப்பாக உள்ள போகல, இவ்வளோதான். இதையே சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த தர்பூசணி பழத்தில் செயற்கை நிறமூட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி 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 அது விலைவாசி பாதிக்கப்பட்டு குறைச்சி விவசாயி பாதிக்கப்பட்டு இந்த விலைவாசியால் அவன் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட தர்பூசணி விவசாயம் பண்ணவங்க பெருசாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்த்து தான் எனக்கு கோவம் வந்துருச்சு. ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து இதை சொன்னதுக்கப்புறம் இந்த விஷயம் நியூஸில் வந்து ட்ரெண்ட் ஆகி, அதுக்கப்புறம் யூடியூப்ல ட்ரெண்ட் ஆகி, நிறைய யூடியூபர்ஸ் பேசி, நிறைய யூடியூபர்ஸ் பேசுனதுக்கப்புறம் டெஸ்ட் வச்சு, ஸோ டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு பழத்தோட நிறத்தில் போயிட்டு உள்ள அரிஞ்சு அதை தொட்டால் அது அந்த கலரில் மாறும், இது வந்து சகஜம். ஆனால் இது ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க இது எல்லாமே இப்படி பண்ணி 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 ஒரு கட்டத்தில் அது இல்லை இப்படி இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசி இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லி கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, மக்கள் நிறைய பேர் இந்த சாப்பிட்றதே விட்டுருப்பாங்கல்ல, ஒருவேளை நம்பிக்கையாம ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் சொன்னது அதை முட்டாள்தனமாக நம்பி, ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, செயற்கை நிறமூட்டியை நீங்கள் சாப்பிட்டதே கிடையாதா அப்படின்றது ஒரே ஒரு கேள்வி. இல்லை ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் இருந்தால் அந்த செயற்கை நிறமூட்டியை நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்றது இன்னொரு கேள்வி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த பாட்டிலில் அடைச்சி வச்சிருந்தா அது கலராக இருந்தாலும் அது செயற்கை நிறமூட்டி தான். ஓனா வந்து ஒன்றும் கலராக பாட்டில் ஒன்றும் அடைச்சி வச்சிட மாட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் யோசிக்காம இஷ்டத்துக்கு ஒரு விஷயம் நம்ம ஒருத்தவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை நம்ம கேட்டு பண்ணுறோம்ல, நம்ம எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னு பார்த்தா, செயற்கை நிறமூட்டி வந்து தர்பூசணி பழத்தில் இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. ஆனால் கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்தை இது இப்படி இல்லை அப்படின்றதுக்காக ஒரு பழத்தோட நிறத்தையே வச்சுக்கிட்டு கடைசியில் இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, அதனாலதான் இது இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்க ஒரு விஷயம் இப்படி பண்றீங்கல்ல, செயற்கை நிறமூட்டி நிறைய எதேதோ சாப்பிட்றாங்க, இதை சாப்பிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. அதாவது நல்ல பழம், நல்ல பழத்தை கொண்டு போயிட்டு அதை தொட்டு அது சிவப்பாகி மறுபடியும் இது வந்து செயற்கை நிறமூட்டி கலந்துருக்கா அப்படின்னு கேட்டு முட்டாள்தனமாக இருந்துச்சு. மக்கள் அன்றாட வாழ்க்கையில டெய்லியும் பயன்படுத்துகிற மாதிரி வெயிலுக்கு, அதுவும் வெயில் காலத்துக்கு, ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் இப்போதைக்கு என்ன பண்ணாங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் போயிட்டு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்குறாங்க. அடைச்சி வச்சிருந்தாங்க அப்படின்னா, அதாவது ஒரு பாட்டில்லையோ ஒரு பேக்கேஜ்லையோ அடைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னா ஒன் யூஸ் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளில் வீணாக போயிடும் அப்படின்ட்டு. ஸோ அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச கெமிக்கல் இருக்காது, மீதி எல்லாத்துலேயுமே கெமிக்கல் இருக்கும். ஏன்னா அது கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அதை அவன் பண்ணுவாங்க. ஸோ இதை பற்றி யோசிக்காம என்ன இது இப்படி பண்ணுறாங்க, செயற்கை நிறமூட்டி இப்படி ஆயிடுச்சு, செயற்கை நிறமூட்டி இன்ஜெக்ட் பண்ணுறாங்களா, ஊசி போடுறாங்களா பழத்துக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விஷயம். எப்பா சோஷியல் மீடியா பக்கமே என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு பார்த்தேன். ஆனால் இந்த விஷயத்த ஒரு சில யூடியூபர் தான் பேசுகிறாங்க. இதை பண்ணுறீங்க, இது தானே உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்குது, இதையா யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்க, இதுவும் செயற்கை நிறமூட்டி. ஒரு விஷயத்த செயற்கையாக நிறமூட்டி அதை கலராக மாற்றி அதை உங்களுக்கு பாட்டில் அடிச்சா கண்குளிர பார்க்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்கிறேன். நீங்கள் இதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க. இதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இது ஹெல்த்தியா, இது ஹெல்த்தியா? சரி, இது செயற்கை நிறமூட்டப்பட்டதாகவே இருக்கட்டும், அப்போ இது ஹெல்த்தியா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்தாலும் ஸோ இதுதான் விஷயம். நீங்கள் இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா இதை விட இது பெட்ரு அப்படின்னு தோணும். அதுவும் இல்லாமல் நான் இந்த இன்ஜெக்ட் பண்ணதுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசலை. ஆனால் விஷயம் என்னென்னா, நீங்கள் தப்பான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான். தப்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கீங்க. நீங்கள் வேற ஒரு கோணத்தில் உங்கள் சைட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா எது தப்பு அப்படின்னு தெரியும், எது பெரிய தப்பு அப்படின்றது தெரியும். ஸோ சின்ன தப்புக்கும் பெரிய தப்புக்கும் வித்தியாசம் இருந்தாலும் தப்பு தப்பு தாண்டா அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருந்தாலும், இது நான் என்ன சொல்ல வருவேன்னா, செயற்கையாக வந்து நிறமூட்ட தேவையில்லை அப்படின்றதான். இருக்கிற தர்பூசணி ரெட்டாகவே இருக்கும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் ஏகப்பட்ட விஷயம் தூக்கி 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 குப்பை மாதிரி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் எது நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு நேரம் ஆகிடும். ஒருத்தவங்க ஒரே விஷயத்த மாறி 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 மாற்றி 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 ஏகப்பட்ட பேர் சொல்லியிருப்பாங்க. அதில் எவன் சரியாக சொல்கிறான்னு கடைசியாக தெரிஞ்சுக்கிறதுக்கே. அதனால இப்போதைக்கு யூடியூபர்ஸ் மேலெல்லாம் சில பேருக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது. இவன் சரியாக சொல்கிறானா, இவன் என்னடா இவன் ஒன்று சொல்கிறான் இவன் ஒன்று சொல்கிறான் அப்படின்ற குழப்பம் வரும். ஸோ விஷயம் தான், நம்ம கம்பேரிசன் நமக்கு நம்மளே பண்ணி பார்க்கும்போது கடைசியில் நம்ம யார்ட்டையும் போய் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவு சந்திக்கலாம். விஷயம் என்னன்னா, கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. இதனால இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு சின்ன வீடியோவால் கிட்டத்தட்ட ஒரு விவசாயம் பண்ணவங்க, தர்பூசணி விவசாயம் பண்ணவங்க ஃபுல்லாக பாதிக்கப்பட்டுருக்காங்க. ஏற்கனவே விவசாயம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கான், இதில் இது வேறையா அப்படின்னு. கரெக்டாக மே மாதம் ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்தது. அவர் ஒரு டிஷ்யூ பேப்பர் தூக்கிட்டு அவர் கரெக்டாக சுற்றிடுறாரு. இதெல்லாம் பார்த்தா இன்னும் கொடுமையாக இருக்குது. பார்க்கலாம்.